நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் 2904. தட்டத்தில் நீர் தாமரை பூத்தது, குட்டத்தில் நீர் குவளை எழுந்தது, விட்டத்தில் உள்ளே விளங்க வல்லார்க்கு குட்டத்தில் இட்டதோர் கொம்மமடி ஆம். தட்டத்தில் நீர் தாமரை பூத்தது. சரசரத்தலத்தில் இருக்கும் தாமரை இதழ்களை குறிப்பிடுகின்றார் திருமூலர். இது ஞான ஆற்றல் மையமாகும். அதாவது ஞானம் அடைந்தவர்களுக்கு தெரிந்த ஒரு பூவாகும். குட்டத்தில் நீர் குவளை எழுந்தது. அதாவது குவளை என்பது அல்லி மலரை குறிக்கும். அதாவது சுவாதித்தான சக்கரத்தை குறிக்கும். இது இந்த உலக ஆசைகளை இருக்கும் மலராகும். அதாவது இரண்டாவது சக்கரத்தை குறிக்கின்றது. விட்டத்தில் உள்ளோர் விளங்க வல்லார்க்கு, ஒருவர் இந்த விட்டத்தில், அதாவது இந்த சக்கரத்தில் உள்ளதை புரிந்து கொண்டவர்களுக்கு இட்டத்தோர் கொம்பமடியாம். அதாவது கோடையில் ஏற்படும் நீர் வறட்சியை போக்கும் கொம்மமடி பழத்தை போல் இருக்கும்.